பிரியமானவர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவர் மரித்த உடனே அநேக பரிசுத்தவான்கள் கல்லறையிலிருந்து எழுந்து நிறைய பேருக்கு தரிசனமாகிற சத்தியம் வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த பரிசுத்தவான்கள் யார்? இவங்க எல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்களா? எலியா, ஏனோக்கு, தாவீது. இந்த எலியா ஏனோக்கை விட்டுறலாம், அது ஒரு பெரிய டிபேட்டாக போயிட்டு இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு ஹைப்போதிசிஸ் தியரிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. நாம் வந்து என்னன்னா, தேவையில்லாத சந்தேகத்தை எழுப்பக்கூடியதான ஒரு விடையை கொண்டு வருவது இல்லை. ஏன்னா நம்ம வந்து வருங்காலத்தை குறித்து படிக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை டாக்மேட்டிக்காக அப்படியே பிடிச்சிக்கிட்டு நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரெண்டு சாட்சி யாரு யாரா வேணாலும் இருக்கலாம், இப்படித்தான் அப்படின்னு சொல்லுகிறதுனால இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு எந்த மாற்றமும் வரப்போவது கிடையாது. சில பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சாட்சினா அது புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு, அது நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம். ஆண்டவர் வந்து பாருங்க என்னை குறித்து அவைகள் சாட்சி கொடுக்கின்றன என்று யோவான்ல சொல்லி இருக்கிறாரு பார்த்தீங்களா. இப்போ ஆக மொத்தத்தில் அங்கே ஒரு நபராக வெளிப்படுத்தின விசேஷத்தில் தெளிவாய் பார்க்கும் பொழுது அதை நாம் வலுக்கட்டாயமாக என்ன செய்கிறோம், உருவகப்படுத்துகிறோம். This is called allegorical interpretation. வேதாகமத்தை விளக்கக்கூடிய ரூல்ஸில் மிக முக்கியமான ஒரு ரூல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொல்லப்பட்ட வசனம் மிக தெளிவாக நேரடியாக பொருள் கொள்ளுமாறு எழுதப்பட்டிருப்பின் அதற்கு மறைபொருளான ஒரு விளக்கத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சொல்லப்பட்ட வசனமே மறைபொருளான அடிப்படையில் சொல்லப்பட்டிருந்தால் நிச்சயமாய் அது உருவகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. So we have to find out the another interpretation. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக சூரியனை அணிந்திருக்கிற ஒரு ஸ்திரீன்னு வருது. அது வந்து நேரடியாகவே நம்ம பொருள் கொள்ள முடியாது, எந்த ஸ்திரீயாலும் சூரியனை அறிந்து கொள்ள முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்னா, அது என்னவாக இருக்கும், எதற்காக அது உவமையாய் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் பாருங்க, ரெண்டு சாட்சிகள் வர்றாங்க, தீர்க்க தரிசனம் முறைக்கிறாங்க, அவங்க வந்து மழை பெய்யாதபடி தடுக்கிறார்கள். கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து மிருகம் கொல்லுகிறது. திடீர்னு அவங்க என்ன செய்கிறாங்க, உயிரடைந்து மேலே ஏறி போயிடுறாங்க. இதை பைபிள்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம் எடுத்துக்கிட்டா அங்கே மட்டும் ரெண்டு சாட்சி எதுக்கு வரணும்? இப்பயே இல்லையா நியாயப்பிரமாணம் தீர்க்க தரிசனம் இப்பயும் இருக்கு. பைபிள் இப்பயும் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு சொன்னால் இப்பயும் நம்மகிட்ட இருக்கு. அப்புறம் அவங்க கொல்லப்படுவார்கள், அதுக்கு நம்ம என்ன விளக்கம் கொடுக்குறோம்? பைபிளை வந்து அழித்து விடுவார்கள். சரி, அப்புறம் உயிரடைந்து மேலே ஏறி போயிட்டாங்க, அதுக்கப்புறம் பைபிள் கிடையாதா? சரி, இந்த மாதிரி தேவையில்லாத எதற்கு குழப்பங்கள் உருவாகிறது. இந்த அலிகோரிக்கல் இன்டர்பிரிட்டேஷனே ஒரு நிலை இல்லாதது. யார் வேணாலும் என்ன வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப என்ன பண்ணிட்டே இருக்கலாம், அதை உருவகப்படுத்தி போதிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதோடு கூட இந்த ரெண்டு சாட்சிகள்னா சகரியாவில் இருக்கிற ரெண்டு சாட்சிகள், அதில் சொல்லப்பட்டது அங்கேயே அது நிறைவேறி விட்டது. இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க யோசுவா ஆசாரியனை குறித்தெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான தியரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இருக்கக்கூடிய சில நவீன போதகர்களுடைய வெறும் யூடியூப் இதை மட்டும் படித்து பார்த்துட்டு ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் என்ன பண்ணணும்னா, இதற்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அதை எப்படி இன்டர்பிரட் பண்ணியிருக்கிறாங்க இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். சமீபத்தில் ஒரு சிலர் இப்படி கொடுக்கறதுனால உண்மையான சத்தியம் சொல்லும் பொழுது இவங்களுக்கு என்னமோ அப்படின்ட்டு இருக்கு. ஒரு சகோதரன், நல்ல வேதத்தை படிக்கக்கூடிய ஒரு சகோதரன் தான், அவர் எனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி அந்த ரெண்டு சாட்சிகள் அப்படிங்கிறவங்க எலியாவும் ஏனோக்கு தான். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ எதற்காக அவங்கன்னா, அவங்கள அனுப்புனாதான் யூதர்கள் ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க நேரடியாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ தேவன் ஒரு முடிவு பண்ணுறாரு, ஏற்கனவே வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி அங்கே அனுப்பிட்டா கண்டிப்பாக யூதர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், ஏற்றுக்கொள்ளுவாங்க. எலியாவே வந்து சொல்லிட்டாருப்பா, ஏனோக்கே வந்து சொல்லிட்டாருப்பா ஆ அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தியரியை கொண்டு வந்து அவங்க வைக்கிறாங்க. அப்போ இதுக்கு எப்படியெல்லாம் கேள்வி எழும்புகிறது? அப்போ ஆண்டவர் வந்து இப்போ வாழுகிற யூதர்களை எடுத்துக்கலாம். இந்த யூதர்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியல, ஏன்னா எலியாவும் ஏனோக்கும் வரல. இப்போ இவங்க என்ன செஞ்சிருவாங்க, மரித்து போயிடுறாங்க. நாளைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கும் எலியாவையும் ஏனோக்கையும் காமிச்சிருந்தீங்கன்னா நாங்களும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருப்போமே, அதென்ன அன்னைக்கு மட்டும் வாழ்ந்த யூதர்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க, தனிப்பட்ட முறையில் ஒரு இது கொடுக்குறீங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? ஆண்டவர் ஐஸ்வர்யவான் லாசர் உவமையிலே சொல்லுகிறார். அவன் சொல்றான், செத்தவன் ஒருத்தன் போய் அவங்க கிட்ட பேசினா இதெல்லாம் உண்மைன்னு நம்புவாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கு அவர்களுக்கு ஆபிரகாம் மூலமாக பதில் சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வசனத்திற்கு அவர்கள் செவி சாய்க்காவிட்டால் மரித்தவன் உயிரோட போய் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற வசனம் எதை நமக்கு காண்பிக்கிறது? இப்படி ஆண்டவர் செய்ய மாட்டாருங்கிறத காமிக்குது. இப்படி எல்லாம் நாமளா ஒரு ஹைப்போதிசிஸ் தியரியை வச்சுக்கிட்டு அதை பிடித்து கொண்டு நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். கல்லறையில எழுந்த பரிசுத்தவான்கள் யார்? பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த இந்த தாவீது, அப்புறம் வந்த ஆபிரகாம், எத்தனை பேர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இவங்க தான் கல்லறையிலிருந்து எழுந்தார்களா? இந்த தியரியை முன்னாடி வைக்கக்கூடியவங்க எதை காண்பிக்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பொழுது பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை எல்லாம் அவர் வந்து தன்னுடைய இடத்திற்கு கொண்டு போயிட்டாரு, அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரு, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி அவர் கொண்டு போய்விட்டார். அந்த பழைய ஏற்பாட்டு சங்கீத புத்தகத்தில் இருக்கிற இந்த வசனங்களை எல்லாம் ஆதாரமாக காண்பிப்பார்கள். கூடவே இந்த வசனத்தையும் ஆதாரமாக காண்பிப்பாங்க. பட் ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்களை எழுப்பிட்டு போயிட்டாருன்னு நம்புறதுனாலயோ, இல்லை அவங்க எல்லாம் பூமியில அப்படியே தான் இருக்கிறாங்கன்னு நம்புறதுனாலயோ நம்மளுடைய விசுவாச வாழ்க்கைக்கு எந்த ஒரு மாற்றமும் வரப்போவது கிடையாது. இதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய தேவையில்லை, சண்டை போட்டு கொண்டிருக்க தேவையில்லை. ஆனால் இந்த தியரி சில வேத வசனங்கள் அதற்கு முரண்படக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இவங்க மிக முக்கியமாக காண்பிக்கக்கூடியது, பழைய ஏற்பாட்டில் இருந்த அந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தில் உயிர்த்தெழுப்பப்பட்டார்களே அப்படிங்கிற அந்த வசனம் மிக ஆதாரமாய் அவர்களுக்கு காண்பிக்கும் பொழுது அந்த வசனத்தை வாசிச்சு பார்த்தா அங்கு சற்று வித்தியாசமான விளக்கங்கள் வருகிறது. எப்படி அது? உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசித்து காண்பிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல தான் இந்த வசனம் வருகிறது.
மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. அதனுடைய கண்டினியூஷன் என்ன வருகிறது? கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அப்ப அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரம் எப்பொழுது எழுந்திருந்தது? இதுதான் கேள்வி கேட்கணும் நீங்கள் நானும். இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்த உடனே நடந்த சம்பவம். அவர் சிலுவையில மரித்து விட்டார். இப்ப என்ன நடக்குது? தேவாலய சிலை மேலிருந்து கீழே கிழியுது, கன்மலைகள் பிளக்கிறது, அப்ப கல்லறைகளும் பிளக்கிறது. உள்ள இருந்து அநேக பரிசுத்தவான்கள் என்ன செய்கிறாங்க? எழுந்திருக்கிறார்கள். நித்திரை அடைந்த எல்லாரும் என்ன செய்கிறார்கள்னா எழுந்திருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது இவர்கள் எழுந்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவதற்கு முன்பதாகவே இவர்கள் எழுந்து விட்டார்கள். வசனத்தை பாருங்களேன், ஐம்பத்தி மூணு. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். இதற்கு முன்னாடி வசனம் ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் மரிக்கும் போது செத்த உடனே கல்லறைகள் பிளந்து பரிசுத்தவான்கள் உயிரோட வந்துட்டாங்க. ஆனா எங்க இருக்கிறாங்கன்னா அங்கேயே தான் இருக்கிறாங்க. ஆனா உயிர் தெழுந்துட்டாங்க, யாருக்கிட்டையும் போகல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனை நாள் வெயிட் பண்றாங்க? மூணு நாள் வெயிட் பண்றாங்க. எப்ப இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர் தெழும்புறாரோ அதுக்கப்புறம் கல்லறையை விட்டு புறப்பட்டு போய் அநேகருக்கு தரிசனமாகிறார்கள். இப்ப இது ஒரு குழப்பமா இல்லையா உங்களுக்கு? வசனத்தின் பிரகாரம் இவங்க சொல்லக்கூடிய கூற்று எப்படி இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் தான், அப்பதான் முழுமையான அந்த பலி முடிவடைகிறது. இயேசு கிறிஸ்து மரிக்கிறதுங்கிறது ஐம்பது பர்சன்டேஜ் பாவத்திற்கான பரிகார அந்த செயல்பாடுகள். இயேசு கிறிஸ்து மரிக்க வேண்டும், உயிரோடு எழுப்பப்பட வேண்டும். இதுதான் முக்கியமான வேலை. இப்ப இயேசு கிறிஸ்து மரித்த உடனேயே இவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா இவங்க எப்படி எழுந்திருப்பாங்க? மறுரூபமான ஒரு சரீரத்தோடு எழுந்து விட்டார்களா? இயேசு கிறிஸ்து இன்னும் உயிர் தெழுப்பப்படவே இல்லையே. அது மூணு நாளைக்கு அப்புறம் நடக்க போற ஒன்று. அப்ப மூணு நாளைக்கு அப்புறம் தான் இவங்க கல்லறையை விட்டு பிரவேசிக்கிறார்கள். ஸோ இதிலிருந்து ஒரு விஷயம் தெரிகிறது, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் பொழுது இவர்களும் சேர்ந்து உயிர்த்தெழுந்தார்கள் என்று வசனம் இல்லை. இயேசு கிறிஸ்து மரித்த உடனே இவர்கள் உயிர்த்தெழுந்து விட்டார்கள். இது ஒரு குழப்பம். அப்ப இவங்க யாரா இருக்க முடியும்? வேண்டுமானால் இந்த உயிர்த்தெழுதல் சாதாரண சரீர உயிர்த்தெழுதலா இருக்க முடியும். இப்ப லாசரு மரித்த உடனே ஆண்டவர் உயிர்த்தெழுப்பினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உயிர்த்தெழுதல். அநேக வேத ஆசிரியர்கள் அதைத்தான் போதிக்கிறார்கள். தயவு செய்து நீங்க நல்ல ஒரு வேத ஆசிரியருடைய சத்தியங்களை கேளுங்க. இதெல்லாம் நம்ம ஏதோ புதுசா சொன்னதில்லை, வரலாற்றுல பல ஆண்டுகளா கர்த்தருக்கு பயந்து நடக்கக்கூடியவர்கள் போதிக்கிற ஒன்று. அது இல்லாம நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ்லாம் நிறைய இருக்கு.
உங்களுக்கு அதை எதை பின்பற்றணுமோ அதை பின்பற்றுங்க. இதற்கு இணையாக இன்னொரு ஒரு வசனத்தையும் குறிப்பாய் சுட்டி காண்பிப்பதுண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான், அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அடுத்து பாருங்க, முப்பத்தி நாலாவது வசனம். தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என் வலது பாரிசத்தில் உட்காரும் என்று கர்த்தர் என் ஆண்டவருடனே சொன்னார் என்று அவன் சொல்லி இருக்கிறான். இதை எழுதும் பொழுது சபையின் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து போனதுக்கு அப்புறம் நடந்த சம்பவத்தை பேதுரு பேசி கொண்டிருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தாவீது பரலோகத்திற்கு எழுந்து போகவில்லையே, இன்னமும் அவனுடைய கல்லறை நம்மிடத்தில் இருக்கிறது. இதை மேலோட்டமா தெளிவா வாசிக்கிறதுனா இன்னமும் அவர் இங்கே நித்திரையா இருக்கிறார் என்பது போன்ற ஒரு கருத்து நமக்கு வருகிறது. ஆனாலும் இதை போட்டுக்கிட்டு நாம சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தியரிக்கு எதிராக இந்த வசனங்களை காண்பிப்பதுண்டு. ஸோ பிரியமானவர்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம என்றைக்குமே எஸ்கட்டாலஜி படிக்கும் பொழுது இதுதான் அப்படின்னு போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லை. பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள்லாம் ஒரு இடத்துல இருந்தாங்க, ஆண்டவருக்கு அவங்களுக்கு ஏதோ சம்பந்தம் இல்லாத மாதிரி அப்பெல்லாம் அவங்கள கூப்பிடலாம், சாமுவேல்லாம் வந்து பேசுவார். ஏன்னா அப்போ அவர் பரலோகம் போல பூமியில் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கப்புறம் அவங்க பரலோகம் போயிட்டாங்க, இனி அவங்கள வர வைக்க முடியாது. இப்படி எத்தனையோ கருத்துக்கள் நம் மத்தியில் நிலவி கொண்டிருக்கிறது. பட் இருந்தாலும் நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்களோ அதில் தெளிவடைந்து வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் விசுவாசியுங்கள். ஆனால் ஆண்டவருடைய வருகையில் நித்திரையா இருக்கக்கூடிய அநேகர் உயிர்த்தெழுப்பப்படுகிறார்கள் என்ற அந்த நம்பிக்கை மிகவும் ஒரு லகுவான ஒரு நம்பிக்கை. இதனால ஒன்றும் பெருசாக வந்து யாருக்கும் எந்த குழப்பமும் வரப்போவது இல்லை. இப்போ நம்ம தியானிச்சதனுடைய நோக்கம் இறந்து போனவங்க எங்கே இருக்கிறாங்க, இருக்க மாட்டாங்கிறத விளக்குகிறது அல்ல. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவதற்கு முன்பதாகவே கல்லறையில் இருந்து அவர்கள் எழுந்து விட்டார்கள் என்பதை சுட்டி காண்பிக்க. அந்த வசனத்தை நாம பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்ததோடு ஒப்பிட முடியாது. அப்பனா உயிர்த்தெழுதல் சாதாரண ஒரு சரீர உயிர்த்தெழுதலா இருக்கலாம். சாதாரணமாக அன்றைக்கு வாழ்ந்த பரிசுத்தவான்கள், யோவான் ஸ்நானகனையும் நம்ம பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான் லிஸ்ட்ல தான் அடக்க முடியும். அவர் சபைக்குள்ள வர முடியாது, அதற்கு முன்னாகவே மரித்து விட்டார். அப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் வாழ்ந்தவர்கள் சாதாரண சரீர உயிர்த்தெழுதல் அடைந்து மற்றவர்களிடத்துல காமிச்சிருக்கலாம். ஆனால் அது மறுரூப உயிர்த்தெழுதல் இல்லை. ஏன் ஸ்ட்ராங்கான பாயிண்ட், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவதற்கு முன்பதாகவே அவர்கள் எழுந்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக யாரும் எங்கேயும் ஏறி போக முடியாது. அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தியானிக்கிறதற்காக சொல்லுகிறேன். இந்த வசனம் இதெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you. எனக்கு அன்பானவர்களே, தியோஸ் காஸ்பல் ஹால் ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? தியோஸ் காஸ்பல் ஹால் ஊழியங்கள் கிட்டத்தட்ட மூன்று இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து கோயம்புத்தூர், இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே ஏழரை மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. கோயம்புத்தூரில் பத்தரை மணி உக்கடம் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச்சு பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். திருப்பூரில் பெரியார் காலனியில் ஏழரை மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு கியூஆர் கோடு, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப்பு வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.